அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க. உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 6ஆம் தேதி, அதாவது 20/5/2025 ஆண்டு மே மாதம் செவ்வாய்க்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது? குறிப்பா அந்த நாள்ல நம்ம செய்ய வேண்டிய விஷயம், செய்யக்கூடாத விஷயம். அதே போல இந்த நாள்ல நம்ம வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம், நமக்கு தேவைப்படக்கூடிய கடவுளுடைய அனுகிரகம் யாருங்கிறது தெளிவா பார்க்கலாம். பொதுவா செவ்வாய்க்கிழமை வாரத்திலேயே வாயுள்ள ஒரு கிழமைன்னு சொன்னா செவ்வாய்க்கிழமை. ஸோ இந்த நாள்ல யார் ஒருத்தங்க தங்களுடைய வேண்டுதலை மனசார தெய்வத்துக்கிட்ட வேண்டுறீங்களோ அது பழிக்குங்க. அதுதான் இந்த நாளினுடைய பலன். பொதுவாகவே செவ்வாய் அப்படின்னாவே முருகப்பெருமானுக்கு உரியதுதான். பூமி சம்மந்தப்பட்ட ஏதாவது சொத்து பத்துகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கு அப்படின்னாவே, இல்ல வீடு கட்ட முடியல, ஒரு நிலம் வாங்க முடியல அப்படின்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு நீங்க தீபம் ஏற்றுறது சிறப்பான விஷயம். குறிப்பா 6 அகல் விளக்குல வீட்டுல வந்து தீபம் ஏத்துறது சிறப்பு. ஆனா இன்னைக்கு சிம்ம ராசிக்காரர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பார்த்திருக்க சமயபுரத்து மாரியம்மன் வழிபாடு. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை பெண் தெய்வங்கள் வழிபாட்டுக்கு உகந்த நாள் இல்லையா? அந்த வகையில சிம்மத்திற்கு இன்னைக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னாக்கா சமயபுரத்து மாரியம்மன். சரிங்களா? சோ இந்த அம்மனை நீங்க எப்படி வழிபாடு செய்யணும்? சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்துச்சிட்டு சுத்தபத்தமா குளிச்சு முடிச்சு வீட்டுடைய பூஜை அறையை சுத்தம் பண்ணி வீட்டுல இருக்க தெய்வங்களுக்கு எல்லாமே சந்தன குங்குமம் வச்சு தீபத்தூப ஆராதனை காட்டி நல்லா பூ மாலை இட்டு நல்லா மங்களகரமா வீட்டுல தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. சமயபுரத்து மாரியம்மன் படம் இருந்தா ஓகே. அப்படி இல்லாத பட்சத்துல நீங்க ஏத்தக்கூடிய விளக்கில் தீப ஒளி இருக்கு இல்லையா, அந்த ஒளி தாங்க சமயபுரத்து மாரியம்மன். அவங்களே மனசார நினைச்சுக்கோங்க. அந்த நெருப்புல அவங்க வந்து குடிகொள்வாங்க. சொல்லுவாங்களே, தூண்ல இருப்பாங்க, துரும்புல இருப்பாங்க. நீங்க எந்த தெய்வத்தை நினைச்சு மனசார வேண்டீங்களோ அந்த தெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கும், எங்க இருந்தாலும் நீங்க என்ன செஞ்சாலும். இதோட இப்ப இந்த சக்தி தெய்வங்கள் அப்படின்னாவே உலகத்தையே காக்கும் சக்தியும் அவங்களாதான் இருப்பாங்க. நமக்கு எதையும் சமாளிக்கக்கூடிய சக்தி, நம்ம ஏஞ்சி நடக்கூடிய சக்தி, எல்லாத்துக்குமே சக்தி தேவை. சோ சமயபுரத்து மாரியம்மன் அருள் இருந்தா நம்மளால முடியாத காரியங்கள் கூட முடிச்சுக்க முடியும். அதாவது குறிப்பா என் சிம்ம ராசி இந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும்னு கேட்டீங்கன்னா, தனக்குள்ள சப்த கன்னிகளையுமே அடக்கி வைத்துள்ளவங்க தான் அந்த சமயபுரத்து மாரியம்மன். தினமே இவங்களை நினைச்சு வீட்டுல வழிபாடு செஞ்சிட்டீங்கன்னா துன்பங்கள் அப்படிங்கிறது உங்க பக்கம் கூட நெருங்காதுங்க. எவ்வளவு பெரிய கஷ்டமா இருந்தாலும் அப்படியே தூசி தும்பு தட்டி விட்ட மாதிரி வந்த தடம் தெரியாம விட்டு விலகி ஓடும். அந்த அளவுக்கு மன வலிமையை கொடுக்கக்கூடியவங்க தான் இந்த சமயபுரத்து மாரியம்மன். துன்பங்கள் தீர இவளை வந்து தினமும் நீங்க மனசார நினைச்சு வழிபாடு செஞ்சிட்டீங்க அப்படின்னா தொடர்ந்து 48 நாட்கள் நம்ம வீட்டுல குலதெய்வத்தை ஃபர்ஸ்ட் வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த சமயபுரத்து மாரியம்மனை வழிபாடு செய்யலாம். இந்த தெய்வத்தை வழிபாடு செய்யறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க யாரு, என்ன, எப்படி, எதுவும் தேவை கிடையாது. அனுதினமும் நீங்க வழிபாடு செய்யலாம்.
புரியுங்களா? இந்த பூமியில இருக்கக்கூடிய ஊன் உயிர் எல்லாமே இந்த அம்பாளுடைய படைப்பு தான். நம்ம எல்லாருமே அந்த தாயுடைய பிள்ளைகள் தான். சரிங்களா? ஸோ மனசார இந்த அம்மனை நினைச்சு நீங்க வழிபாடு செஞ்சுட்டீங்கன்னா, அது குறிப்பா ஓம் சமயபுரத்து மாரியம்மனே போற்றி போற்றி இந்த தெய்வத்துடைய நாமத்தை 27 முறை சொல்லி முடிச்சிட்டீங்கன்னா அந்த நாள் சிறப்பா தொடங்கும். அதே போல 48 நாட்கள் நீங்க சொல்லிட்டீங்கன்னா வீட்டுல வந்து வறுமைக்கு இடமே இல்லை. செல்வ செழிப்பு மேலவங்க சுபிக்ஷம் உண்டாகும். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, சின்னவங்களோ பெரியவங்களோ யார் வேணா அந்த வழிபாடு செய்யலாம், வேண்டதை கொடுப்பாங்க. 48 நாட்கள். அம்மா நீ சொன்ன மாதிரி நான் விரதம் இருக்கேன், இடையில வந்து நான் மாத விளக்கு ஆயிடுச்சுன்னா என்னம்மா பண்றது? ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பூஜை அறையில போயிட்டு அன்னைக்கு விளக்கேற்ற வேண்டாம். மற்றபடி எப்பவும் போல தினமும் குளிச்சுட்டு வீட்டுல ஏதாவது ஒரு இடத்துல உட்காந்து அந்த இடத்துல நீங்க வந்து அந்த தெய்வத்துடைய நாமத்தை 27 முறை சொல்லுங்க. தொடர்ந்து அதை மட்டும் நிறுத்திடுங்க. ஆனா வீட்டுல வந்து பாத்தீங்கன்னாக்கா குழந்தைங்களையோ இல்ல வீட்டுல பெரியவங்களையோ இல்ல உங்களுடைய கணவரையோ தீபம் ஏத்த சொல்லுங்க. ஓகேங்களா? தடையே படாது. அது பெண் ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய அந்த தாய் வந்து உங்களுடைய நல்லதை கெட்டதை ஏத்துப்பாங்க. அந்த விரதம் அப்படிங்கிறது, அதாவது 48 நாள் எந்த ஒரு தங்கு தடையும் உங்களுக்கு வராதுங்க. சரிங்களா? நல்லதே நடக்கும். ஏன்னா அந்த அம்மன் பொறுப்பேத்துப்பாங்க. குழந்தை வந்து நமக்காக விரதம் இருக்கு, நம்ம கிட்ட ஒரு வேண்டுதலை வச்சிருக்கு அப்படின்னா கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் அந்த தெய்வங்களை ஏத்துப்பாங்க, நீங்க கேட்டதை கொடுப்பாங்க. குறிப்பா அந்த தெய்வத்தை நீங்க வழிபாடு செய்யறப்போ எப்பேற்பட்ட சிக்கல்ல மாட்டிருங்க, எவ்வளவு ஒரு கஷ்டம் உங்களை சூழ்ந்திருந்தாலும், ஏதாவது நோய் நொடிகள் ஆண்டி இருந்தாலும், பண கஷ்டம் மன கஷ்டம் எது இருந்தாலும் சரி, அதுதான் முதல்ல வந்து விலகும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் வளர்ச்சியை கொடுப்பாங்க. புரியுதுங்களா? தொடர்ந்து செய்யுங்க. அதுவும் சிம்ம ராசிக்காரங்களாம் சமயபுரத்தை மாரியம்மனா அனுதினமும் நினைக்கிறோம். நினைச்சு பாருங்க. சமயத்துல நமக்கு யாரும் உதவுறாங்களோ இல்லையோ, இந்த தெய்வம் உங்களுக்கு வழிகாட்டும். ஏன் எல்லாத்துக்கும் மேல அந்த 48 நாட்கள் வந்து உங்களுக்கு யாருன்னே தெரியாத ஒரு பெண்ணால உங்களுக்கு உயர்வு கிடைக்கும், ஏதாவது ஒரு வகையில உதவி கிடைக்கும். அப்ப நீங்க முடிவு பண்ணிக்கோங்க, கண்டிப்பா அந்த ஆத்தா தான் நமக்கு வந்து காட்சி அளிச்சிருக்காங்க அப்படின்னு. சரிங்களா? உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாக்கிறதுக்கு அந்த தெய்வம் துணை வரட்டும். வாழ்த்துக்கள்ங்க. இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாம். பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்களை எல்லாருக்கும் தேவைக்கு பிடிக்கும், தேவை கலைஞ்சா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒதுக்கி வைப்பாங்க இல்லையா? ஏன்? ஏன்னா அவங்களுடைய தேவைக்காக நீங்க எப்பேற்பட்டாவது அவங்களுடைய கஷ்டங்களுக்கு ஒரு வழி காட்டுவீங்க, ஒரு உதவி செய்வீங்க. ஆனா தேவை கலைஞ்சது அப்படின்னா நீங்க அவங்களுக்கு வந்து என்ன சொல்லுவீங்கன்னா, நல்லது கெட்டதை பார்த்து பண்ணிக்கோ, அட்வைஸ் பண்ணுவீங்க, உண்மையா இருக்கணும்னு சொல்லி கொடுப்பீங்க, உன்னதமான வாழ்க்கைக்கான வழியை காட்டுவீங்க. அது அவங்களுக்கு பிடிக்காது. கலியுகத்துல தேவைக்கு வா, தேவை கலைஞ்சா ஓடிப்போ, இப்படிதான். ஸோ அதனால யாருக்கும் பிடிக்காம இருந்தாலும் சிம்மம் வந்து இது வரைக்குமே தன்னுடைய உண்மையான கேரக்டரை வந்து மாத்திக்கிட்டது கிடையாது. இன்னைக்கும் அதே உண்மைதான், நாளைக்கும் அதே உண்மைதான், எத்தனை வருஷம் கழிச்சு வந்தாலும் அதே உண்மைதான்.
அதாவது தப்பு தண்டா செய்யாமலும் தப்பு தண்டாவுக்கு துணை போகாதனாலதான் சிம்மம் இந்த நாள் வரைக்கும் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க இங்க சிரமப்படலாம். ஆனா தெய்வங்களை பொறுத்த வரைக்கும் உங்களை மாதிரி ஒரு அற்புதமான படைப்பு யாருமே கிடையாது. தெய்வங்களே பெருமைப்படக்கூடிய அளவுக்கு தான் நீங்க இந்த பூமியில வாழ்ந்துட்டு இருக்கீங்க. சரிங்களா? சிம்மம் எப்பவுமே சிறப்பான ராசி தான். அதை மனசுல வச்சுக்கோங்க. உங்களை நீங்க எந்த அளவுக்கு உயர்வா நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சி உண்டு, வாழ்வும் உண்டு. ஓகேங்களா? குறிப்பா இந்த நாள் சிம்ம ராசிக்கு செவ்வாய்க்கிழமை இல்லையா, காரியங்கள் எல்லாமே அனுகூலமாகும். அது எதுவா வேணா இருக்கட்டும். நீங்க என்ன துறைகள்ல வேணா இருங்க, ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ, கூலி வேலை செய்யுங்க, இல்ல அரசாங்க உத்தியோகத்துல இருங்க, அரசியல்ல இருங்க, மருத்துவரா இருங்க, என்ன வேலை வேணா செய்யுங்க. இன்னைக்கு நீங்க தொட்ட காரியங்கள் தொடங்கும். அதே போல உடன்பிறப்புகள் வழியில செலவுகள் ஏற்படும். அந்த செலவுகள் ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு மகிழ்ச்சியை உண்டாக்கும். எப்பவுமே சொந்த பந்தங்களுக்கு கூட பிறந்தவங்களுக்கு செய்யறதுக்கு என்னைக்குமே சிம்மம் வந்து சிரமப்பட்டதே கிடையாது. கடன் வாங்கியாவது மத்தவங்களுக்கு செஞ்சு அழகு பார்க்கறது தான் சிம்மம். அதே போல சொந்தக்காரர்களால, அதாவது உறவுக்காரங்களால நம்ம வீட்டுல சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை வந்து சரி கட்டுறது நம்மளுடைய பொறுப்பு தான். அதே போல அவங்க வந்து ஏதோ ஒரு பிரச்சனை வந்து கிளப்பி விட்டாங்க அப்படின்னாக்கா பொறுமையை கடைபிடிச்சுக்கோங்க. ஒரு சொந்தம் பந்தங்கிட்ட மட்டுமா அப்படின்னாக்கா அப்படி கிடையாது. தொழில்ல, உத்தியோகத்துல, அக்கம் பக்கத்துல, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, எல்லார்கிட்டயுமே பொறுமையா இருங்க. நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்லதாவே நடக்கும். அதே போல தாய்கிட்ட நீ எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அதே மாதிரி குடும்பத்துல இருக்கிறவங்க உங்களுடைய யோசனையை ஏத்துப்பாங்க. ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சமயபுரத்தை மாரியம்மனை வழிபாடு செய்யணும்னு சொன்னேன் இல்லையா, அவர்களுடன் சேர்த்து விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வதுமே உங்களுக்கு மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். அடுத்தா நீங்க ஒதுங்கி போன உறவுகளால இன்னைக்கு தொல்லைக்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் அந்த தொல்லைகளை வந்து உங்களுடைய மன வலிமையினால முறியடிச்சிருவீங்க. அடுத்தா உத்தியோக பணிகள் இருக்கு, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ. மேல் அதிகாரிங்கிட்ட பாராட்டுகளை பெற கொஞ்சம் கடினமா உழைக்க வேண்டியிருக்கும். மேல் அதிகாரியாச்சே, என்னதான் செஞ்சாலும் ஏதாவது கொத்தங்குறைய சொன்னா மட்டும்தான் அவங்களுக்கு தூக்கம் வரும் இல்லையா? பெருசா அதுக்கெல்லாம் வந்துட்டு இது பண்ணிக்காதீங்க. நீங்க பாட்டு உங்க வேலையை செய்யுங்க. அவங்களுக்கு வந்து வாயால சொல்லலனாலும் நீங்க இல்லாட்டி அந்த ஆபீஸ்ல ஒரு வேலையும் நடக்காது இல்லையா? அதே போல அடுத்தவங்களுடைய விவகாரங்களை தலையிடாம ஒதுங்கி நில்லுங்க. சிம்மம் அப்படிலாம் கிடையாது. ஒரு இடத்துக்கு வந்து ஒருத்தர் கஷ்டமோ நஷ்டமோ அவங்க கேட்கறாங்களோ கேட்கலையோ, ஆனா உதவி செய்யறதும் மத்தவருடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் போக்குவதும் சிம்மராசியுடைய பிறப்பு குணம். ஆனா இன்னைக்கு அதை செஞ்சீங்கன்னா தேவையில்லாத உங்களுக்கு மன கஷ்டம் தான் மிஞ்சும். சரிங்களா? அதே மாதிரி கொடுத்த கடனை பெறுவதில் கொஞ்சம் சிரமத்தை எதிர்நோக்குவீங்க. ஆனா கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. இன்னைக்கு வந்து உங்களுடைய பணம் வெளியில இருக்கக்கூடிய பணம் கைக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல வியாபாரம் சிறப்பாக தான் இருக்கும். போட்டியாளர்கள் கொஞ்சம் உங்களை வந்து அலக்கழிச்சு பார்க்கணும், வியாபாரத்துல உங்களை விலக்கி வைக்கணும்னு யோசிப்பாங்க. சில செயல்பாடுகளையுமே மேற்கொள்வாங்க. ஆனா அதுக்கு எதுக்குமே உங்ககிட்ட பாட்சா பலிக்காது. அடுத்தா சொந்தக்காரனுடைய வருகையினால உங்களுக்கு வந்து செலவுகள் அதிகமாகறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மற்றபடி ஷேர் மூலம் பணம் வரும். உடல் நலம் சீரா இருக்கும். உத்தியோகத்துல அதிகாரிகள் மத்தியில உங்களை பத்தின நல்ல இமேஜ் உண்டாகும். அதே போல தொழில் செய்யறவங்க, வியாபாரம் பாக்குறவங்க, ஆண்களோ பெண்களோ தொழில் ரகசியங்களை வெளியில கசியாம பாத்துக்கோங்க.
ஆனா இதுதான் சிம்மத்துக்கு வராது. தான் எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு வேலையை வந்து செஞ்சு முடிச்சு அதுல ஒரு வருமானத்தை பாக்குறீங்களோ, ஒரு நல்ல நிலைக்கு வந்திருக்கீங்களோ, அதை மத்தவங்களுக்கு ஈஸியா சொல்லி கொடுக்கறதுனால மட்டும்தான் இன்ன வரைக்குமே சிம்ம ராசி தன்னுடைய தொழில்ல நிறைய இடங்கள்ல நிறைய போட்டிகளையும் பொறாமைகளையும் சந்திச்சுட்டு இன்ன வரைக்கும் ஏதோ உருட்டிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா உங்ககிட்ட உண்மையும் தரமான பொருட்களும் தரமான வியாபார யுக்தியும் இருக்கிறதுனாலதான் இன்ன வரைக்குமே நீங்க எத்தனை பேர் எப்படி எப்படிலாம் உங்களை வந்து வீழ்த்தணும்னு நினைச்சாலும் முடியாத போகுது. அதே போல வெளிநாட்டுல இருக்கிறவங்களால ஆதாயத்தை அடைவீங்க. இல்ல நீங்க வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைச்சு ஏதோ முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா, விசா ப்ராசஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாக்கா அதுக்கு விசா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வு கொஞ்சம் தாமதப்பட்டாலும் இன்னைக்கு உங்களுக்கு அடைவதற்கான வாய்ப்பு இருக்கு. பெண்களை பொறுத்தவரைக்கும் தங்க நகைகளை வாங்க ஆரம்பிப்பீங்க. காதல் விவகாரங்கள் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம். அது ஒரு வியாபாரத்துல வியாபாரி வந்து நல்ல லாபம் பார்ப்பீங்க. திருமண பேச்சுவார்த்தை அப்படின்றது கொஞ்சம் தள்ளி போகுங்க. அதே மாதிரி தொழில பழைய நிலை மாறி முன்னேற்றம் தென்படும். எதை செஞ்சாலும் சரி இன்னைக்கு நிதானம் தேவை. குடும்ப தலைவில பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கணவர்கிட்ட வளைந்து கொடுத்து போவது நல்லது. புதுசு சொத்து வாங்குறதுக்கு யோகம் இருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் உறவுக்கார பெண்கள் கிட்ட வீண் பேச்சுவார்த்தைகளை தவிர்ப்பது நல்லது. பிள்ளைகள் மூலம் மகிழ்ச்சி அடைவீங்க. இந்த நாள் வந்து பாத்தீங்கன்னாக்கா வீட்டுல திருமணம், சீமந்தம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. வீடு களை கட்டவும் செய்யும். அதே போல சித்தர் பீடங்களுக்கு போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். வியாபாரத்துல போட்டிகளை தாண்டி ஓரளவு லாபத்தை சம்பாதிப்பீங்க. அடுத்த குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். பெற்றோருடைய உடல்நிலையை நன்கு கவனித்துக்கிறது ரொம்ப நல்லது. பண பற்றாக்குறை அப்படிங்கிறது போக போகுது. கூடுதலா வந்து உழைப்பீங்க. பண வருமானம் தாராளமா இருக்கும். அதே போல நீங்க எதிர்பார்த்த வேலைகள் எல்லாமே தங்கு தடை இல்லாம நடந்த முடியும். வங்கியில லோன் எதிர்பார்த்திருந்தாக்கா அந்த லோன் கிடைக்கும். எதிர்பார்த்த பயணங்களால கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். இருந்தாலும் அந்த பயணங்களால சமுதாயத்துல பெரிய அந்தஸ்துல இருக்கக்கூடிய நட்பு கிடைக்கும். இதை தாண்டி இருசக்கர வாகனத்தை இயக்கிறப்போ கவனத்தை குறைச்சிக்கோங்க. கவனமா வண்டி ஓட்டுங்க. அதே போல கலைஞர்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரும். அடுத்த இன்னைக்கு உங்களுடைய நண்பர்கள் உங்களுடைய நிலையினை உணர்ந்து தொந்தரவு செய்யாம இருப்பாங்க. மாறா உங்களுக்கு உதவி செய்வாங்க. காதல் கை கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளிநாட்டு தொடர்புடைய நிறுவனங்களை புதிய ஒப்பந்தங்கள் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடல்நலம் சிறப்பா இருக்கிறதுனால உற்சாகமா காணப்பட போறீங்க. அதே மாதிரி தொழிலையும் சில மாற்றங்களை செய்வீங்க. அடுத்ததான் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நன்கு படிப்பீங்க. நீங்க எதிர்பார்த்த துணை உங்களுக்கு கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு உங்ககிட்ட மறைந்து கிடந்த திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் அமையும். இதோட தெய்வ சிந்தனை மேலோங்கும். குறிப்பா குலதெய்வத்துக்கிட்ட ஏதாவது பிரார்த்தனை வச்சிருந்தா, வேண்டுதல் வச்சிருந்தா அதை இன்னைக்கு நிறைவேற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது மட்டும் இல்லைங்க, குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழல் இருக்கும். இதுவே உங்களுக்கு பெரிய சந்தோஷம். நவீன கருவிகள் மீது ஆர்வம் ஏற்படும். பழக்க வழக்கங்களை மாற்றம் ஏற்படும். சிந்தனைகளை தெளிவு பிறக்கும். தொழில் ரீதியான பயணங்கள் நன்மையை ஏற்படுத்தும். அதே போல மறைமுகமான போட்டிகளை வெற்றி கொள்வீங்க. பலவித மக்களின் தொடர்புகள் ஏற்படும். ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாளா இருக்கு. இதோட குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு சிறப்பான நாள். ஒரு குறையும் சொல்ல முடியாது. இதுதான் அதான் இல்லைங்க, தொட்டதெல்லாமே வெற்றி கொள்ளும். பண தேவைகள் பூர்த்தியாகும். அடுத்ததா சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும்.
தொழில நீ எதிர்பார்த்தபடியே தொழிலை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகள் அமையும். அடுத்த வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகள் பணியிடச் சூழல் சாதகமா இருக்கு. கூடுதலா ரொம்ப நாளா ஒரு வேலையை செய்யணும் செய்யணும் தள்ளி போட்டுட்டே வந்தீங்க பாத்தீங்களா, அந்த வேலையை பணியிடங்கள்ல செஞ்சு முடிச்சுப்பீங்க. மத்தவங்க கிட்ட பாராட்டு பெறக்கூடிய வகையில இன்னைக்கு சிறப்பா செயல்பட போறீங்க. அடுத்த மாணவர்களுக்கு சிறப்பான நாள். அரசியல்வாதிகளுக்குமே வெற்றி கொள்வீங்க. விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் சிறப்பா இருக்கும். பணவரவுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி மனசுக்கு நிறைவு, தனவரவு தாராளமா இருக்கு. அடுத்து அதிர்ஷ்டமான திசை வடக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 3. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்க சிவப்பு நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்ததான் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகமஸ்தை பொறுத்திருக்கும் இந்த நாள் மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. இதோட நினைச்சது எல்லாமே நடக்கூடிய நாள், எதிர்ப்புகள் விழக்கூடிய நாள், உடலில் ஏற்பட்டிருந்த பாதிப்புகள் நீங்கக்கூடிய நாள், எதிர்பார்த்த பணம் கைக்கு வரக்கூடிய நாள், நெருக்கடிகள் நீங்கக்கூடிய நாளா இருக்கு. அதே போல தெய்வ பணிகள்ல பங்கேற்கக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கும். அடுத்து பூரம் நட்சத்திரம். வண்டி வாகனத்துல பயணம் செய்யறப்போ கவனமா பயணம் பண்ணணும். உடைய எண்ணங்கள் நிறைவேறும். இழுபறியாக இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு வரும். கோர்ட்டு கேஸ் வழக்கு ஏதாவது இருந்தா அது உங்களுக்கு சாதகமா முடியும். குறிப்பா இன்னைக்கு தெளிவு பிறக்கும். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். உங்களுக்கான விஐபியுடைய தொடர்பு அதிகமாகும். நிரந்தர வருமானத்துக்கு வழி காண்பீங்க. முயற்சிகள் லாபத்தை கொடுக்கும். அதே மாதிரி சேமிப்புல கவனம் செல்லும். அரசு வழிகள்ல நன்மை ஏற்படும். அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கும் அரசாங்க உத்தியோகத்தை எதிர்பார்க்கிறவங்களுக்குமே சில நன்மைகள் ஏற்படும். ஸோ ஒட்டுமொத்தமா இந்த நாள் 100க்கு 100% அதிர்ஷ்டகரமான நாளாக தான் இருக்கு. மேலும் இந்த நாள் சிறப்பா இருக்குன்னா நாள் முழுக்கவே சமயபுரத்து மாரியம்மன் வழிபாடு மட்டுமே சிறப்பை கொடுக்கும். வாழ்த்துக்களுங்க. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கணுக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வாழ்க வளமுடன்.